இன்று காலை ஜெயராஜ் சோச்சுக்ஹாங் என்ற சிங்கப்பூரில் வேலை பார்த்து வரும் அவரிடம் யூடியூப் வாட்ஸ்அப் மூலம் அவரிடம் பேசினேன். எங்கே இருக்கிறீர்கள், எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டபொழுது, இப்பொழுது பில்டிங்கில் இருந்து இறங்கி வேலைக்கு போக தயாராகி இருக்கிறேன் என்று சொன்னார். வண்டி வந்து விட்டதும் என்று சொன்னார். சரி, அவருடன் தொடர்பை கட் செய்துவிட்டு இந்த காலை பொழுதை தொடர்ந்தது. அவருடன் பேசிய நேரம் ஐந்து மணி, விடியற்காலை ஐந்து அல்லது ஐந்து பத்து இருக்கும். இது போன்று ஜெயராஜ் போன்று அறிமுகம் இல்லாமல் நான் சிங்கப்பூரில் வேலை பார்த்ததால் அவருடன் அறிமுகம் கிடைத்தது. அதுபோலவே பில்மோர் பாலசேனா என்பவர்கள் முகநூல் மூலமாக, அப்பொழுது வாட்ஸ்அப் இல்லை, அவர் மோ அவருடன் மலேசியாவில் வசிக்கிறார், இப்போவும் இருக்கிறார். அவருடன் பல நாட்கள் உரையாடியது உண்டு மொபைல் மூலம். இன்றும் அவர் நண்பர், நேரில் பார்த்ததுண்டு, பேசியதுண்டு, இன்று வரை தொடர்பில் இருக்கிறார் இருவர். மூன்றாவதாக வியட்நாம். வியட்நாமில் எனக்கு தெரிந்த நண்பர்கள் இருந்தார்கள். அந்த ஊரையும் பார்க்க வேண்டும் என்பதற்காக வியட்நாமும் சென்று வந்தேன். இதெல்லாம் என்னால் மறக்க முடியாத ஞாபகங்கள். யாரும் தெரியாமலே வெறும் தகவலை மட்டும் எடுத்துக்கொண்டு பல விஷயங்களை தெரிந்து கொண்டு நான் அதிகமாக நேசித்த ஒரு இடம் பெரு. பெரு என்ற நாடு.
அங்கே மச்சு பிச்சு என்ற ஒரு மலை இருந்தது. அது மலை மேல் இருந்தது. அது ஒரு சுற்றுலா தலமாக மாறிவிட்டது. ஏன் அது சுற்றுலா தலமாக மாறிவிட்டது என்றால், பச்சைக்குத்தி என்றவர்கள் வாழ்ந்த இடம். அவர்கள் சிறு சிறு அரசர்கள் போல அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் வாழ்ந்த அந்த இடங்கள், பயிர் செய்த இடங்கள், கட்டிடங்கள், குடோன்கள் எல்லாம் பலவற்றும் அங்கே இருக்கிறது. மரங்கள் இருந்தது, செடிகள் இருந்தது, கொடிகள் இருந்தது, பூக்கள் இருந்தது என அனைத்துமே அங்கே இருந்தது. அதைத்தான் என்னை கவர்ந்தது. இங்கே அமெரிக்கா தாண்டி செல்ல வேண்டும். அதெல்லாம் என்னால் மறக்க முடியாது. ஆனால் அங்கே யாரும் தெரியாது. ஆனால் ஒரே ஒரு ஞாபகத்தை மட்டும் சொல்கிறேன். முதல் நாள் அருகாமையிலே ஒரு சர்ச் இருக்கிறது. அங்கே போய்விட்டு பார்த்துவிட்டு மற்ற இடங்களையும் பார்த்துவிட்டு வீடு திரும்பும் பொழுது, நான் தங்கியிருந்த ரூம் அறை அங்கே வரும்பொழுது எனக்கு போகும் பாதை தெரியவில்லை. விசிட்டிங் கார்டு மட்டுமே வைத்திருந்தேன். எப்படி போவது என்று தெரியவில்லை. முதல் நாள் அங்கிருந்து வந்தேன். அந்த தெருவிலிருந்து வந்தேன். அது ஒரு மெயின் ரோடு. அங்கே வேன் இருந்தது. வேனில் ஏறிக்கொண்டு போனோம். திரும்பி அந்த இடத்திற்கு போவதற்கு ஞாபகம் இல்லை, தெரியவில்லை எனக்கு. நான் இறக்கிவிட்ட இடத்திலிருந்து எதிரே இருக்கக்கூடிய ஒரு கடை இருந்தது. அங்கே சென்று கேட்டேன். அங்கே இருந்தவர்களுக்கு ஆங்கிலம் தெரியவில்லை. அங்கே ஒரு பெண்மணி சொன்னார், நீங்கள் இருங்கள், எனது கணவர் வெளியே போயிருக்கிறார், அவர் வருவார், அவர் உங்களுக்கு தகவல் சொல்லுவார் என்று அங்கேயே காத்திருந்தேன். சிறிது நேரம் கழித்து அவரும் வந்தார். அவருடன் நான் பேசி இப்படித்தான் போக வேண்டும் என்று என்னை அழைத்து கொண்டு, அதோ தெரிகிறதே அதுதான் என்று இடத்தை காண்பித்தார். அங்கே அவருடைய நண்பர் இருந்தார். இடம் பார்த்தவுடன் என்னுடைய விசிட்டிங் கார்டு பார்த்து அவர் தெரிந்து கொண்டார். ஐயா, உங்களுக்கு ரொம்ப நன்றி என்று சொல்லிவிட்டு நான் என்னுடைய அறைக்கு சென்றேன். இதெல்லாம் யார் செய்வார்கள்? தெரிந்தவர்களா? இல்லை, தெரியாதவர்கள், அறிமுகம் ஆகாதவர்கள், நண்பர்கள் அல்ல. ஆனால் யாரோ ஒருவர் உதவிக்கு வருவார். இப்படித்தான் சிலர் இறைவன் உங்களை அனுப்பி வைத்தார் என்று சொல்வார்கள். நான் அப்படி நம்புவதில்லை. உலகெங்கிலும் நல்லவர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்கள் எங்கிருந்தாலும் நமக்கு உதவி என்று வேண்டிய பொழுது அவர்கள் நம் அருகே வந்து நிற்பார்கள், உதவுவார்கள். பலரிடம் இப்படி நான் கேட்டு விசாரித்து பல இடங்களுக்கு சென்றதுண்டு. அதே போல நானும் பலருக்கு நாடிச் சென்று தேடிச் சென்று உதவுவது வழக்கம். எனவே நண்பர்களே, நான் காலையிலே ஒரு ஐம்பது நண்பர்களுக்கு குட் மார்னிங் சொல்லுவேன், வணக்கம் சொல்லுவேன். அந்த பழக்கம் இன்று வரையும் அது தொடர்கிறது. காரணம், நட்பு என்பது ஒரு இலக்கணம் உள்ளது. அந்த இலக்கணம்தான் நம்ம எல்லாவரையும் ஒன்று இணைத்தது, இணைக்கிறது, இணைக்கும் என்று சொல்லி இந்த காணொளியை நிறைவு செய்கிறேன்.